நான் அடிக்கடி சொல்கிறேன், கல்யாணம் பண்ண போகிற மாப்பிள்ளைக்கு பொண்ணு பார்க்க போகிறேன், இந்த பொண்ணு நல்ல பொண்ணா, என் புருஷனு புள்ளிக்கு நல்ல பொண்டாட்டியாக இருப்பாளா, எங்களுக்கு நல்ல மருமவளாக இருப்பாளான்னு யோசிங்க. போன உடனே மாமனார் அப்படியே கை கட்டின்னு கம்மன்னு உட்காந்துக்கிறான். ஆனால் பெண் கொடுமை பெண் கொடுமை பெண் கொடுமை உலகம் ஃபுல்லாக பேசிக்கிறான். ஆனால் பெண்ணுக்கு யார் கொடுமைப்படுத்துறது? ஆணு கொடுமைப்படுத்துறன்னா ஒரு ஆணும் கொடுமைப்படுத்துறது கிடையாது, பெண்ணு தான் பெண்ணுக்கு கொடுமைப்படுத்திங்கிறான். இதை புரிஞ்சிக்கவே மாட்டேன்றாங்க. இப்போ ஆம்பளை கம்மன்னு உட்காந்துப்பான், பொம்பளை போய் முன்னாடி உட்காந்துக்கின்னு நூறு சவரம் போடுவியா, கார் வாங்கி தருவியா, பங்களா வாங்கி, ஏடா நூறு சவரம் இல்லை அரை சவரம் போட்டால் உனக்கு ஒரு குண்டு மணி கொடுப்பாங்களே, உனக்கு என்னத்துக்கு அந்த வீணு வேலை? இப்படி வியாபாரம் பண்ணி போட்டு கல்யாணம் பண்ணா போய் வியாபாரம் பண்ணி போட்டு கட்சியில் என் புள்ள தேத்திட்டான், என் பொண்ணு தேத்தி போச்சுன்னா ஏன் தேத்த மாட்டாங்க? நீ பண்ணது கல்யாணமே பண்ணலையே. நான் மூணு பசங்களை கல்யாணம் பண்ணேன், ரெண்டு பொண்ணு, ஒரு பொண்ணு வளர்த்தேன், ஒரு பொண்ணு என் பொண்ணு, ரெண்டு பொண்ணு ஒரே நாள் கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். ரெண்டு பேருக்கு எந்த நகையும் போட மாட்டேன்ட்டு.